இன்னைக்கு நீங்கள் பூசணிக்காய் அல்வா பண்ணதை பற்றி சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இந்த பூசணிக்காய் அல்வா வந்து நம்ம நம்ம சவுத் அப்படின்னு எடுத்துட்டாலே எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் பூசணி அல்வா, அதாவது காசி அல்வான்னு சொல்லுவோமா, அது இல்லாத ஃபங்க்ஷனே பார்த்துருக்க மாட்டோம். ரைட்டா?
கரெக்டு தான்.
எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா இது ரொம்ப கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பார்த்தேன்னா ரொம்ப கொஞ்சமாக தான் பண்ணியிருப்பேன். இது ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்னு சொல்லலாம். இதுக்கு நான் என்ன பண்ணினேன்னா, ஒரு சின்ன பூசணி வாங்கிட்டு வந்தேன் எங்கள் ஆத்துல. சரி, அதை வச்சு பாதி காய் பண்ணி பார்ப்போம், முதல்ல வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்க, சரியா?
சொல்லு சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க, நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம், ரொம்ப ஆவலாக கேட்டுட்டு இருக்கோம், சொல்லுங்க.
ஒரு சின்ன பூசணியை, சின்ன பூசணி தான் அது, அதை பாதியாக வெட்டிண்டு என்ன பண்ணோம், நன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அது உங்கள் பாட்டி காலத்தில் பண்ணியிருப்பா. அதை நன்னா தொலியை சீவிட்டு சீவிடணும் முதல்ல. நன்னா சீவி வச்சு இதில் ஒரு புது மெத்தடாக நான் என்ன கற்றுண்டேன் எங்கள் சொந்தக்காராள்கிட்ட அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம், ஒட்டை புழிஞ்சு நேரடியாக பண்ணுவோம். ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஜலத்தில் கொதிக்க வச்சு, அதாவது ஒரு கொதியோ ரெண்டு கொதியோ வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுண்டேன். ஒரு கொதி வந்தது, கொதிக்க விட்டுண்ட அப்புறம் அந்த காடா துணியில் ஃபில்டர் பண்ணி ஒட்டை புழிஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம், அதை அரை மணி நேரம் விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அது வரைக்கும் சொட்டின்னு இருக்கும். ஏன் அந்த பூசணி ஜலத்தோட பண்ணக்கூடாது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அந்த பச்சை வாசனை வருமோங்கிறதுனால தான் பெரியவாள்லாம் அப்படி சொல்லியிருப்பாளோ என்னமோ. அதனால நான் அந்த அரை மணி நேரம் அதில் தொங்க விட்டுட்டேன். தொங்க விட்டுட்டு அதுக்குள்ளே இருக்கிற சுத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தேன். பார்த்தா இது சொட்டை தண்ணீரெல்லாம் சொட்டி இருந்தது.
சரி, எவ்வளோ நெய்யை விட்ட ஆரம்பத்துலேருந்து சொல்லு. கதையெல்லாம் சொல்லியாச்சு, கதையை சொல்லியாச்சு, மற்ற நேரம் டு the point வா. எவ்வளோ நெய் விட்டுண்ட?
நெய் வந்து 3 ஸ்பூன் நெய் விட்டுண்டேன். நெய் விட்டுண்டு முந்திரி பார்த்தேன்னா பக்கத்துலேயே இருக்கும். அதை அந்த இதை வறுத்துக்கிறோம். வறுத்துட்டு இந்த பூசணியை போட்டுன்ட்டு.
எவ்வளோ பூசணி எடுத்துட்டியோ அதில் அளவு சொல்கிறியா இப்போ சர்க்கரைக்கு?
ஆமாம், இப்போ ஒரு டம்ளர் பூசணின்னு வந்தது எனக்கு கணக்கு.
சரி சரி.
இப்போ ஒரு டம்ளர் பூசணி வந்ததுன்னு வச்சுக்கோயேன், அதில் 3/4 ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டேன் நான்.
ஸ்பூன் இல்லை, டம்ளர்.
3/4 டம்ளர்,
ஏன்னா முக்கால் ஸ்பூன் போட்டுண்டா நம்ம ஸ்வீட் பண்ணுறோம், ஸோ அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு டம்ளருக்கு அடுப்பை நல்லா பெருசாக வச்சுட்டே வதக்கலாம் போல் இருக்கே.
3/4 டம்ளர் சர்க்கரை போட்டுட்டேன். ஆமாம், அப்போ சர்க்கரை வந்து ஜலம் விடும் இல்லையா, அதனால் விட்டுண்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நல்லா வரும்பொழுது கொஞ்சம் ஊற வச்சுருந்த குங்குமப்பூ எடுத்து விட்டுண்டேன்.
குங்குமப்பூவை
எதுக்கு ஊற வைக்கிறோம்னா இது ம்.
கலர் கொடுக்கும், நல்ல கலர் கொடுக்கும். நீ வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்ஸை இன்க்ளூட் பண்ணுறதுக்கு பதிலாக நீ வந்து இந்த மாதிரியான இது சேர்த்தனா குழந்தைகளுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், ஸ்ட்ரென்த்தும் இருக்கும் குங்குமப்பூவில். அதனால இந்த குங்குமப்பூ ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிட்டோம். கைவிடாமல் கலரணும், கொஞ்சம் நாழி தான் ஆகும்.
அடுப்ப பெருசாவும் வச்சுக்கலாம் தைரியமா.
ஆமாம் ஆமாம்.
ம், ம். ஓகே. இது எப்படி பதம்னு இறக்குவ? இப்பவே வந்து பொங்கி வர மாரி இருக்கே! அப்படியே இறக்கிரலாமா?
நீ அடி ஒட்டாமல் கொஞ்சம் நெய் இருக்கிறதுனால உனக்கு இப்போ இது கொதிச்சு வரும்போது நல்லா பார்த்தேன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுப்பேன். கடைசியில் பார்த்தேன்னா நெய் கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னாடி நெய் விட்டுண்டா வாசனையாக இருக்கும்.
இதுல இருக்கிறதே வந்து உனக்கு பச்ச வாசனை இல்லாம இருக்கணுங்கிறது தான் மெயின் கிரைட்டீரியா. அது பச்ச வாசனை வந்ததுனாவே அது ரூல்ட் அவுட்டுன்னு அர்த்தம் இல்லையா?
பச்சை வாசனை எப்போ வராமல் இருக்கும்னா ஒட்ட நீ வந்து அந்த ஜலத்தை வந்து புழிஞ்சு எடுத்துட்டேனாலே, ஆமாம், ஜலம் நம்ம போடும்போதே நீ பார்த்தேன்னா ஒரே ட்ரையாக இருக்கும்.
துளி கூட இருக்கக்கூடாது. ம், ம்.
அப்போது அது மொட்டை எடுத்துட்டேனாலே அந்த பச்சை வாசனை போயிடும்.
ஓ!
அதனால தான் நெய்யில் முன்னாடியே ஒரு வதக்க வதக்கின்றுறோம்.
ஆமா, நன்னா கிட்டத்தட்ட ஃப்ரை பண்ண மாரி பண்ணிண்டியே இல்ல?
ஆமாம், அந்த போகும்போதே பச்சை வாசனை போயிடும்.
ஓ! ம், ம்.
இப்போ நல்லா கொதிச்சு வருது, நமக்கு ஒரு பந்து மாதிரி பதம் வந்துடும்.
ஓகே. ம்.
அதாவது இலுப்பு சட்டியில் ஒட்டாத ஒரு பதம் வந்துடும்.
ம், ம், ம்.
ஒட்டாத ஒரு பதம் வந்த உடனேவே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த தைரியம் வந்துடும் அப்போ.
ம். இது பெரிய டீச்சரும், யூடியூபும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லன்னு நான் சொல்லக்கூடாது. முதலுக்கே மோசம் போன மாரி நானே வீடியோ போட்டு யூடியூப் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லன்னு சொன்னா, கஷ்டமா இருக்கும். அதனால கட்டாயம் பார்த்து
இல்லை, இப்போ புதுசாக கல்யாணமானவாள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் அடுப்படிக்கு வரவே பயமாக இருக்கும்.
ம், ம்.
அப்படி இருக்கிறவாளுக்கு இந்த ஸ்வீட் பண்ணணும், ஆஹா இது ஈஸி தான் அப்படின்னு இப்போ யூடியூப்பை பார்த்து தானே எல்லாரும் தலிகையே பண்ணுறா. அவளுக்கெல்லாம் இது ஒரு முன்னோடியாக இருக்கட்டுமே.
ஆமா, ஆமா. நீ நீ சொல்றத பார்த்தா வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் போல இருக்கே!
நீ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லு எல்லாருக்கும்.
நிச்சயமா. நான் சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பரா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி கன்னா பின்னான்னு கமெண்ட் போட்டு என் சின்ன நெஞ்ச குத்தி கிளறாம பண்ணி பாருங்கோ.
கமெண்ட் பண்ணால் உனக்கு மட்டும் நெஞ்சு வலிக்காது, பண்ண எனக்கும் வலிக்கும்.
உனக்கும் சேர்த்து வலிக்குங்கிறியா?
ஆமாம்,
ஒரே கல்லுல 2 மாங்கான்னு யாரும் கவனிச்சிராதீங்கோ. ஓகே.
நான் ட்ரை பண்ணதை மற்றவாளும் ட்ரை பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். பண்ணிவிட்டு நல்ல கமெண்ட்டாக கொடுக்கணும். பண்ணி பாருங்கோ, எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கோ.
கை கையா வருது பார்த்தேளா? ஆனா நிஜமாவே அப்படி ஒண்ணும் பெருசா லாங் ப்ராசஸ்ன்னு சொல்றாளே ஒழிய, இது மேக்ஸிமம் ஒரு 18 to 22 minutes எடுத்திருந்தா ஜாஸ்தியில.
ஆமாம்,
அதுவே இதுதான் நெனைக்கிறேன்.
இப்போ பாரு, பந்து மாதிரி வர ஆரம்பிச்சிருத்தா.
ம்.
இந்த நேரத்தில் கொஞ்சம் நெய் உனக்கு குறைக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சிக்கோ.
ஆரம்பத்தில் 3 ஸ்பூனு, இது கொஞ்சம் ஒரு கரண்டி விட்டுன்ருக்கா, அவ்வளோதான்.
2 ஸ்பூன் இருக்கலாம், மேபி 2 ஸ்பூன் வரலாம். உனக்கு அதை தான் நான் சொல்கிறேனே, என் ஆசைக்கு எங்கள் ஆற்றுல எல்லாரும் நிறைய நெய் சாப்பிடுவோம், அதனால நான் நெய் ஜாஸ்தி விட்டுட்டேன்.
நீ வந்து ஸ்வீட்டை நம்ம நெய்யை விட்டு ஸ்வீட்டாக சாப்பிடணும், இதுவாக சாப்பிடணும்.
ஸ்வீட்டாக சாப்பிட்ணும்.
எது எதுக்கு என்னென்ன பண்ணணும். ஏலக்காய் பொடி போட்டுன்னு இருக்க போல் இருக்கு.
ஆமாம், ஏலக்காய் பொடி போட்டிருக்கோம் இப்போ.
எது எதுக்கு எதை எதை போடணுமோ அதை போட்டால் தான் நல்லா இருக்கும். நீ உன்னோட சுகரு, இது ஸ்வீட்டு, பிபி இதெல்லாம் கொண்டு இந்த பூசணிக்காய் அல்வாவில் திணிக்கக்கூடாது.
கண்டிப்பாக. ஆமாம்,
இவ்வளோ முந்திரி பருப்பு போட்டிருக்க, நிறைய இருக்கும் போல இருக்கு.
நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் ஆற்றுல குழந்தைகளுக்கு முந்திரி பிடிக்கும், அதனால முந்திரி போட்டுருந்தேன். நீ உன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணலான்னா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லாட்டி முந்திரியை கம்மி பண்ணிக்கலாம்.
பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டாக. ட்ரை பண்ணி பார்க்குறேன். See you soon. Bye.